தெரியுமா உங்களுக்கு? ஆர் டி பிர்லா விருது மருத்துவ அறிவியல் துறையில் வழங்கப்படுகிறது. வியாஸ் சம்மான் விருது ஹிந்தி இலக்கியத்திற்கான சிறந்த பங்களிப்பிற்கு வழங்கப்படுகிறது. பல்வேறு வகையான விளையாட்டுகளில் சிறப்பு சாதனைகள் புரிந்ததற்காக அர்ஜுனா விருது வழங்கப்படுகிறது. துரோணாச்சாரியா விருது விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது. சாந்தி ஸ்வரூப் பட்நாயக்கர் விருது இந்திய விஞ்ஞானிகளுக்கு அவர்களின் அபாரமான செயல்திறனுக்காக வழங்கப்படுகிறது. பாரத ரத்னா இந்தியாவின் மிக உயரிய விருது ஆகும். பாரதிய ஞானபீட விருது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் புகழ்பெற்ற படைப்புகளுக்காக ஒரு அறிஞருக்கு வழங்கப்படுகிறது. துணிச்சலுக்கான இந்தியாவின் மிக உயர்ந்த விருது பரம்வீர் சக்ரா விருது ஆகும். தனிச்சிறப்பு வாய்ந்த சாதனைக்காக தனிப்பட்ட பெண்களுக்கு ஸ்திரீ சக்தி புரஸ்கார் விருது வழங்கப்படுகிறது. ஹாக்கி வீரரான தியான் சந்த் நினைவாக விளையாட்டுகளில் வாழ்நாள் சாதனைக்கான தியான் சந்த் விருது வழங்கப்படுகிறது.